வணக்கம். இன்றைய சூழல்ல மன உறுதிமிக்க குழந்தைகளை எப்படி வளர்க்கிறது, இது ஒரு பெரிய சவால் மாதிரி தெரியுது இல்லையா?
ஆமா ஆமா.
மூளை நிபுணர் டாக்டர் டேனியல் ஆமன் கொடுத்த சில நல்ல கருத்துக்களை வச்சு உங்களுக்காகவே சில நடைமுறைக்கு ஏத்த யோசனைகளை இன்னைக்கு கொஞ்சம் ஆழமா பார்க்கலான்னு இருக்கோம்.
ஆமாங்க, முக்கியமா குழந்தைகளின் மன ஆரோக்கியம், அப்புறம் வாழ்க்கையில வர ஏற்ற இறக்கங்களை சமாளிக்கிற திறமை, அதாவது ரெசிலியன்ஸ், இதையெல்லாம் எப்படி வளர்க்கிறதுன்னு பேச போறோம். இதுல சில விஷயங்கள் கேட்கும் போது அட இப்படியா அப்படின்னு கூட தோணலாம். ஆனா கண்டிப்பா பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறேன்.
சரி, முதல்ல ஒரு முக்கியமான விஷயம் சொல்றாங்க டாக்டர் ஆமன். அதாவது பெற்றோர்கள் மனதளவுல முதல்ல ஸ்ட்ராங்கா இருக்கணும்னு.
ஆமா,
நாம தானே அவங்களுக்கு ஒரு ரோல் மாடல். ஆனா இது சும்மா சொல்றதை விட ஆழமான விஷயமா.
நிச்சயமா. இதுல அட்டாச்மெண்ட்னு சொல்ற ஒரு விஷயம், அதாவது இணைப்பு, அது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ஓ, இணைப்பு.
குறிப்பா அம்மா கூட இருக்கிற அந்த வலுவான ஒரு பாதுகாப்பான பிணைப்பு இருக்கு இல்லையா, அது பிற்காலத்துல வர மனநல பிரச்சனைகளை தடுக்க ரொம்ப உதவுது. ஆனா இது சும்மா கூடவே இருக்கிறது இல்ல, அவங்க மேல உண்மையான கவனம் செலுத்தி அவங்களோட நேரம் செலவழிக்கிறது, அந்த இருப்பு சரி சரி.
அது முக்கியம்.
அப்போ அடுத்த ஒரு விஷயம் சொன்னீங்க, கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கிற மாதிரி, குழந்தைங்களோட எல்லா பிரச்சனையும் நாமளே தீர்க்க கூடாதா?
ஆமா,
அது கேட்கவே கொஞ்சம் கஷ்டமா இருக்கே.
உண்மைதான். ஆனா அது ரொம்ப முக்கியங்க. அவங்க தப்பு பண்ணட்டும், அதோட விளைவுகளை அவங்களே சந்திக்கட்டும். உதாரணத்துக்கு
சொல்றேன். இப்போ க்ளோயின்னு ஒரு பொண்ணு வீட்டு பாடம் செய்யல. அவங்க அம்மா அவள ஒரே நச்சரிப்பு பண்ணாம, சரி நீ பாத்துக்கோன்னு விட்டுக்காம, அடுத்த நாள் ஸ்கூல்ல டீச்சர் கண்டிச்சதும் விளையாட போக முடியாம போனதும் அவளே பொறுப்பை உணர்ந்து செய்ய ஆரம்பிச்சிட்டா.
அப்புறம்
இதுக்கு பேர் தான் ஏஜென்சி.
ஏஜென்சி, அதாவது தன்னாட்சி மாதிரி.
ஆமா, தன் வாழ்க்கைக்கு தன்மேல ஒரு கட்டுப்பாடு இருக்குன்ற உணர்வு. சின்ன வயசுலயே விளைவுகள் ரொம்ப பெருசா இல்லாதப்போ இது கத்துக்கிட்டா ரொம்ப நல்லது.
ஓ, அப்போ இந்த சின்ன சின்ன வீட்டு வேலை கொடுக்கறது அது கூட இதுக்கு உதவுமா?
கண்டிப்பா. அட, ஹார்வர்ட் ஆய்வுன்னு அதான் சொல்லுது, சின்ன வயசுல வீட்டு வேலை செய்யறதுக்கும் சுயமதிப்புக்கும் நேரடி தொடர்பு இருக்குன்னு.
அப்படியா?
ஆமா, பல வருஷமா குழந்தைங்கள ஃபாலோ பண்ணி பார்த்ததுல பொறுப்புகளை ஏத்துக்கிட்ட குழந்தைங்க நல்ல சுயமதிப்போட வளர்றத பாத்திருக்காங்க. எல்லாத்தையும் நாமளே செஞ்சு கொடுத்துட்டா அவங்களோட திறமை மேல அவங்களுக்கே நம்பிக்கை இல்லாம போயிடும்.
சரி. இன்னொரு ஆய்வு பத்தி சொன்னீங்க, அன்பா ஆனா உறுதியா இருக்கிறது பெஸ்ட்னு.
ஆமா,
ஆனா அன்பா இருந்துட்டு கண்ட்ரோலே இல்லாம விடுறது சில சமயம் ரொம்ப கண்டிப்பா ஒரு மாதிரி விரோதமா இருக்கிறத விட மோசமா. இது எப்படி?
குழந்தைங்களுக்கு எல்லைகள் அவ்வளோ முக்கியமா? ரொம்ப முக்கியம். எல்லைகள் அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு உணர்வை கொடுக்கும். அதே நேரம் பிணைப்பும் வேணும்.
சரி,
அதுக்கு ஒரு வழி இருக்கு. தினமும் ஒரு 20 நிமிஷம் ஸ்பெஷல் டைம்னு ஒதுக்குங்க.
Special time.
ஆமா, அந்த நேரத்துல அவங்களுக்கு பிடிச்ச விளையாட்டு, கட்டளைகள் போடுறது, கேள்வி கேட்கறது, அறிவுரை சொல்றது, இதெல்லாம் வேண்டாம். சும்மா அவங்களோட இருங்க.
ஓ, புரியுது.
இது அந்த உறவுக்கான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி.
இந்த ஸ்பெஷல் டைம் மாதிரியே ஆக்டிவ் லிசனிங் பத்தியும் சொன்னீங்க. குழந்தைங்க சொல்றத அப்படியே கேட்கணுமா?
இப்ப என் குழந்தை வந்து எனக்கு நீல கலர் முடி வேணும்னு அடம் பிடிச்சா என்னங்க செய்யறது?
<laughs> நல்ல கேள்வி. உடனே வந்து அதெல்லாம் முடியாது போ அப்படின்னு சொல்லாம, ஓ அப்படியா, உனக்கு நீல முடி வேணுமா, ஏன் அப்படி தோணுது அப்படின்னு அவங்க உணர்வை புரிஞ்சுக்கிட்டு திருப்பி கேளுங்க. நாம புரிஞ்சுக்கிறோம்னு அவங்க உணரணும்.
சரி சரி. அப்போ இந்த மன உறுதிக்கு வேற என்ன குணங்கள் முக்கியம்னு சொல்றீங்க?
மன உறுதி உள்ள குழந்தைங்க வந்து அவங்க மனசுல சும்மா தோணிட்டு போற எல்லா நெகட்டிவ் எண்ணங்களையும், அதாவது ஆட்டோமேட்டிக் நெகட்டிவ் தாட்ஸ், ANTsன்னு சொல்றோம்ல, அது அப்படியே நம்ப மாட்டாங்க.
எப்படி?
இப்ப நான் எப்பவுமே தோத்து போறேன்னு ஒரு எண்ணம் வந்தா, அப்படியா, போன வாரம் கூட ஜெயிச்சேனே அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பாங்க. பிரச்சனைகளுக்கு மத்தவங்கள குறை சொல்லாம, சரி இதுக்கு நான் என்ன செய்ய முடியும் அப்படின்னு யோசிப்பாங்க.
ஓ, இது நல்ல பழக்கம். சரி, பாராட்டும் போது கூட நீ ரொம்ப புத்திசாலின்னு சொல்லக்கூடாதாமே, ஏன் அப்படி?
ஆமா, ஏன்னா புத்திசாலின்னு பாராட்டு வாங்குற குழந்தைங்க ஒரு கஷ்டமான சவால் வந்தா, சோ இதுல நாம புத்திசாலி இல்ல போலன்னு சீக்கிரமா முயற்சியை விட்டுடுவாங்க.
அட ஆமா.
அதுக்கு பதிலா நீ எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைக்கிற பாரு, அல்லது நீ விடாம முயற்சி பண்றது எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு அவங்களோட முயற்சிய பாராட்டினா தோல்வி வந்தாலும் துவண்டு போகாம திரும்ப முயற்சி பண்ணுவாங்க.
இது முக்கியமான பாயிண்ட். இப்போ இருக்கிற டிஜிட்டல் உலகத்துல இந்த டெக்னாலஜியை பத்தி பேசாம இருக்க முடியாதே.
கண்டிப்பா முடியாது. தொழில்நுட்பம், முக்கியமா இந்த சோஷியல் மீடியா எல்லாம் மூளையோட இன்ப மையத்தை தூண்டி ஒரு மாதிரி அடிமையாக்க கூடியது. கொஞ்ச நாள்ல இது அந்த மையங்களை மழுங்கடிச்சிடும். அப்புறம் சாதாரண சந்தோஷங்களை கூட உணர முடியாம போயிடும். அதனால எவ்வளவு தாமதமா அறிமுகப்படுத்த முடியுமோ அவ்வளோ நல்லது.
சரி.
அப்புறம் வீட்ல தெளிவான ரூல்ஸ் இருக்கணும். சாப்பாட்டு நேரத்துல ஃபோன் கிடையாதுன்னா அது எல்லாருக்கும் தான், நாமளும் அதை ஃபாலோ பண்ணணும். இது ரொம்ப முக்கியம்.
கண்டிப்பா. கடைசியா நீங்க எதை கவனிக்கிறீங்களோ அது வளரும்னு ஒரு கருத்து சொன்னீங்க, அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. குழந்தைங்க கிட்ட இதை எப்படி பயன்படுத்துறது? மொத்தத்துல உண்மையான அன்புங்கிறது வந்து குழந்தைங்களை எல்லா கஷ்டத்தில இருந்தும் ஒரு கூண்டுக்குள்ள வச்சு காப்பாத்துறது இல்ல.
நிச்சயமா இல்ல.
அவங்களுக்கு தேவையான எல்லைகளை வகுக்கிறது, தப்பு செஞ்சா அதோட விளைவுகளை கத்துக்க அனுமதிக்கிறது, அவங்க கூட உண்மையா நேரம் செலவழிக்கிறது, அவங்க சொல்றத காது கொடுத்து கேட்கறது, அப்புறம் அவங்கள திறமையாவும் பொறுப்பாவும் வளர உதவி செய்யறது, இதுதானே?
சரியா சொன்னீங்க. அதுதான் உங்களை மன உறுதி உள்ளவங்களா மாத்தும். நீண்ட காலத்துல அதுதான் உண்மையான அன்பு.
ரொம்ப நன்றி. இன்னைக்கு மன உறுதிமிக்க குழந்தைகளை வளர்க்கறதுக்கு தேவையான சில ஆழமான உத்திகளை நாம பார்த்தோம். பொறுப்பேற்க கத்துக் கொடுக்கறது, விளைவுகளை சந்திக்க விடுறது, உண்மையான பிணைப்பு, பாராட்டுற முறைன்னு நிறைய நடைமுறை யோசனைகள் கிடைச்சது. இறுதியா உங்க எல்லோருக்குமான ஒரு சிந்தனை. இந்த தோல்விகளை பாடமா பார்க்கிற ஒரு மனப்பான்மை, வெற்றி அல்லது கற்றல்னு சொல்லலாம். அப்புறம் திறமையை விட முயற்சியை பாராட்டுற இந்த அணுகுமுறை, இதையெல்லாம் குழந்தைங்க கிட்ட மட்டும் இல்லாம நம்மோட வாழ்க்கையிலையும் மத்தவங்களோட இருக்கிற நம்ம உறவுகளையும் எப்படி பயன்படுத்தலாம், கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன்.